Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன VIP code தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி டேட் வந்து டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான VIP code தான் பார்க்க போகிறோம். கீழே இதில் கேமிங் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் இந்த விஐபி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கும். இதில் தான் விஐபி கோடை என்ட்ரு பண்ணணும். ஃபஸ்ட்டு மூணு வச்சுக்கிடுங்க, அதுக்கப்புறம் ஏழு, அப்புறம் நாலு, அதுக்கப்புறம் ஏழு மறுபடியும். இந்த விஐபி கோடு வந்து டெய்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனல் டெய்லி இந்த விஐபி கோடை வந்து என்ட்ரு பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ஒரு கேமிங் தான், ஃப்ரீயாக தான் கொடுக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஏர்னிங் பண்ணுங்கள். இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு நூறு கே கிடச்சிருக்கு. இது உடனே நம்ம பேலன்ஸில் ஆட் ஆயிரும், இந்த இடத்துல ஆட் ஆயிரும். அப்புறம் இந்த கேமில் வந்து நேற்று கொஞ்சம் விஷயம் சொல்லலை. இதில் வந்து டெய்லி ரிவார்டு கொடுப்பாங்க. இதில் ஒரு மூணு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டெய்லி உங்களுக்கு ரிவார்டு கொடுப்பாங்க. எனக்கு அஞ்சு நாள் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி கலெக்ட் பண்ணிட்டேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி ரிவார்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே சின்ன சின்ன டாஸ்க் கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கலெக்ட் பண்ணிக்கிடுங்க. நான் கொஞ்சம் டாஸ்க் நான் கொஞ்சம் டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு ரெண்டு இது எனக்கு பேலன்ஸ் இருக்குது. இதோ நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிடுங்க. இதில் இது வந்து இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாங்க, ஏர்னிங் பண்ணுங்க ஃப்ரெண்டு. இது வந்து ஃப்ரீ தான் நூறு பர்சன்ட். அதனால் இதில் யாருமே டெபாசிட் பண்ண வேண்டாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.